எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள் இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையிலும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து உற்சாகமாக குளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கொடிவேரி அணையில் குளிக்கும் போது
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் துரைசாமி. வணக்கம் துரைசாமி. சுற்றுலா பயணிகளின் வருகை அங்கு அதிகரித்திருக்கக்கூடிய சூழல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் அங்கு எவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள் என்ன?
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் சுமார் பதினைந்து அடி வந்து அருவி வந்து தண்ணீர் கொட்டுவதால் வந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து தமிழகத்தில் மட்டுமின்றி மா வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அரசு விடுமுறை நாட்களில் கோவை, திருப்பூர், சேலம், கரூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கொடிவேரி அணைக்கு வருவது வழக்கம். தற்போது கோடை விடுமுறை என்பதால் கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்து இன்று விடுமுறை தினம் என்பதால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் கொடிவேரி அணைக்கு குவிந்தனர். அருவி போல கொட்டும் தண்ணீரில் குளித்து வரு வருவதால் பரிசல் பயணம் மேற்கொண்டு வருவதால் பூங்காவில் விளையாடி வருகின்றனர். கொடிவேரி அணைக்கு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்து காணப்படுவதனால் தீவிர சோதனைக்கு பிறகு காவல்துறையினர் அனுமதி அனுமதிக்கப்படுகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி துரைசாமி.
எவர்கிரீன் புதையல்கள், அந்த காலத்து பொக்கிஷங்கள் இந்த காலத்து பொலிவுடன் தினமும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை காண தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.